அடுத்ததாக welcome dance பண்ணுறதுக்காக நம்மளுடைய நாட்டிய கஷேத்ராலேருந்து கேர்ள்ஸ் வராங்க. வருஷ வருஷம் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் அவங்க வந்திருக்காங்க. உற்சாகமாக அந்த கேர்ள்ஸை கைத்தட்டி வரவேற்போம்.
ஒவ்வொரு வருஷமும் இதை பண்ணி எதுக்கு இதை ஷோகேஸ் பண்ணுறோம் அப்படின்னா, திருநங்கைகளை இன்னும் ஏற்றுக்க வேண்டிய மனிதர்கள் இங்கே இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது சமூகமாக நான் சொல்ல மாட்டேன், ஒரு ஹியூமன் பீயிங்காக சொல்லுவேன். ஸோ வாழ்க்கையில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருந்தாலுமே இந்த ஏவிகே ஒவ்வொரு வருஷமும் இந்த மேடைக்கு எல்லாத்துக்கும், இந்த பிரம்மாண்டத்துக்கு, இந்த எல்லாத்துக்குமே வந்து காசு இருந்தால் தான். ஸோ ஸ்பான்சர்ஷிப் இந்த தருணத்தில் நான் ரொம்ப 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 thank you பண்ணுறேன். நேச்சுரல் வீணா குமரவேல் மேடம், உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஷீஸ் எவ்ரி இயர் எங்கள் கேர்ளை ரொம்ப அழகாக ஸ்டைலிஷாக மணப்பெண் அலங்காரத்துலையும் வெஸ்டர்ன் கவுன்லேயும் சும்மா சூப்பராக. ஒரே ஒரு ஃபோன் தான், நான் மீட் கூட பண்ண மாட்டேன் மேம், ஓகே ஸ்வேதான்னுவாங்க. அதே மாதிரி ட்ரீம் ஜோனுக்கு ஒரு பெரிய பெரிய சல்யூட். அண்ட் வெஸ்டர்ன் வேற ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு நான் என்ன கேட்டாலுமே இந்த வருஷம் பாய்ஸ்க்கும் அவங்க தான் வெஸ்டர்ன் வேர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம கேட்குறத கொடுக்குற ஒரு சமூகமாக இன்னைக்கு இப்படி ஒரு திருநங்கை சமூகம் வளர்ந்துருக்கு அப்படின்னா இதை பாராட்டணும், கைத்தட்டணும், அண்ணாந்து பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஆஹ், இந்த வருஷம் செம சூப்பராக ஹேண்ட்ஸமாக ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல் ஜுவல்லரியா கேர்ள்ஸ் எல்லாம் போட்டுன்னு வர போறாங்க. தாறு மாறு தக்காளி சோறு மாதிரி இருக்க போது அந்த ஜுவல்ஸ். பட் அந்த ஜுவல்ஸ் கோல்டு காஃபின்னு ஒரு புது ஜுவல்லரி கம்பெனி, அவங்க வந்து எங்களுக்கு ஜுவல்லரி ஸ்பான்சராக வந்திருக்காங்க. இது கூட அவங்களது தான், ஆனால் இது எந்த இது கூட அவங்களது தான். ஸோ அந்த கோல்டு காஃபி ஜபீர் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி பார்ட்னராக லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னுடைய financial support and career organisation program நீங்கள் வேற மாதிரி பண்ணுங்க வேற மாதிரி பண்ணுங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. I not like for commercial event, entrance fees, registration fees, entry ஃபீஸ்லாம் நான் வைக்க விரும்பல. நம்மளால என்ன எஃபெக்ட் போட முடியும்? ஒரு ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்தாலும் பல கோடி வந்தாலும் அது ஹேண்ட் my hand. So அப்படி என் கூட இருந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற ஜெயின் இன்டர்நேஷனல் தருண்குமாரை நான் இந்த நடத்துனதுல வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பல முகங்கள் பேர் சொல்லணும், பேர் சொல்லிட்டா கொச்சையா ஆயிடும் இல்லையா? ஸோ அதனால மனசுக்குள்ள இருக்கு, என் மனசுக்குள்ள அவங்க எல்லாம் என்னை சப்போர்ட் பண்ணவங்க யார் யாருன்னு தெரியும். So thank you so much. அழகா ஒரு பியூட்டிஃபுல்லா last year twenty twenty four Miss South India Trans Queen season eight உடைய top three title winner ramp walk பண்ண போறாங்க. Song please.
அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் இந்த மேடையில் உங்கள் எல்லாரையும் பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பேர் ரேணுகா. நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய மிஸ் சவுத் இந்தியா டிரான்ஸ்குவீனோட டைட்டில் வின்னர். இந்த மேடை கொடுத்த நம்பிக்கையிலையும் தைரியத்தினால தான் என்னால் வந்து இந்த வருஷம் two thousand twenty five Miss Koovagam title வாங்க முடிஞ்சுது. நான் இந்த மேடையில் டைட்டில் வாங்கினதுக்கு அப்புறம் என்னுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. ஆஹ் நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்கேன், நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், நிறைய ஆல்பம் சாங் பண்ணியிருக்கேன். ஆஹ் ஸ்வேதா மேம் இயக்கத்தில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் கூட பண்ணியிருக்கேன். ஸோ இந்த என்றைக்குமே வந்து Born to Win வந்து எங்களுக்கு வந்து ஒரு தாய் வீடு தான். இன்னொரு இளைய திருநங்கைகளுக்கு வந்து Born to Win எப்பவுமே ஒரு தாய் வீடாக தான் இருக்கும். ஆஹ் இது போக இந்த வருஷம் வந்து சீசன் நைன் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு சீசனாக டிரான்ஸ் கிங்கும் நடக்குது. ஸோ இந்த வருஷம் யார்
யார் அந்த ராஜா, யார் அந்த ராணின்னு உங்க கூட சேர்ந்து நானும் பார்க்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you so much.
இங்க இவாஞ்சலினை பத்தி இங்க சொல்லி ஆகணும். ப்ரீவியஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ உடைய top three title winner. She is a dream ஜோன்ல one point fifty thousand pay பண்ணி post graduated fashion designing course படிக்க வச்சுட்டு இருக்கிறேன். ஆல்மோஸ்ட் முடிக்க போறான்னு நினைக்கிறேன். அடுத்த வருஷம் ட்ரீம் ஜோன் எங்களை சப்போர்ட் பண்ணும். பட் இருந்தாலும் ட்ரீம் ஜோனுக்கு ஒரு ரோப் பண்ணலாமா? ட்ரீம் ஜோன் கிட்ட இந்த கம்யூனிட்டி போய் படிக்கும்போது they are comfortable with இந்த டீச் எவ்ரி திங். ஸோ இன்னும் நிறைய திருநங்கைகளுக்கு Born to Win வந்து எஜுகேஷன் சப்போர்ட்ல பின்புலமாக இருக்குன்றத இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ஜீவிதா. நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். லாஸ்ட் இயர் நடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஃபஸ்ட் ரன்னர் அப் நான். இந்த மேடை எனக்கு ஒரு முதல் படியாக அமைஞ்சது. அதனால் இன்னைக்கு நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம், நிறைய ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரி போன்ற நிகழ்ச்சியெலாம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மேடை தான் எனக்கான முதல் படி. இந்த மேடைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you Born to Win, thank you Shweta ma'am.
Reknika, நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட tie top second runner up நான். ஸோ இது மூலியமாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் இது மாதிரி போராடினா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். Thank you.
அவங்கள விட அவங்க காஸ்டியூம்ஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல?
கொஞ்சம் மனஸ்தாபம், அதனால ச- பேசல. நான் எல்லாத்துலையும் ஓப்பனாக சொல்லிடுவேன். ஆனால் இந்த வருஷம் வந்திருக்கான். அவனுக்கு கம்மிங் நைன்டீன்த் வந்து திருமணம் ஆகுது. இங்கே இருக்கிற எல்லாரும் அவனுக்கு பிளஸ் பண்ணிடுங்க. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ட்ரெடிஷ்னல் ரவுண்டுக்காக நான் ஒரு மூணு மூணு ஜட்ஜஸை இன்வைட் பண்ண போகிறேன். I invite actor and social worker Priyadarshini Rajkumar madam அவர்களை அன்போடு மேடை கேட்கிறேன். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக she is a டிரான்ஸ்குயினோடைய one of the panelist ஜட்ஜாக இருக்கிறாங்க. நல்லாவே தட்டலாமே கை. அண்ட் டிரான்ஸ்மென் கிங் அவருடைய ஃபர்ஸ்ட் சீசனோடைய jury member Mister Joe Michael Praveen அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அண்ட் டிரான்ஸ்மென்னோடைய ஜூரி மெம்பர், ஆர்டிஸ்ட், ஆக்டர், எழுத்தாளர் அப்படின்னு நிறைய அடுக்குமொழியை அடுக்கிட்டு போகலாம், ஷாம் சுந்தர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அண்ட் டிரான்ஸ்மென் ஜூரியில ஒரு கேர்ளை போடலாம். சரி, ஷாம் சங்கர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். Hello Meena ma'am, come, thank you. And so Jayashree Menon சொல்லி சென்னை ஹோமோடைய founder, she is miss the flight, அதனால லேட் ஆகும் ஸ்வேதா நீ பண்ணிடுந்தாங்க. ஸோ அதோடைய தடங்களுக்கு வருந்துகிற மாதிரி அதுக்கு பதிலாக ஹேண்ட்ஸம் பாய் இன்னொரு ஆணழகன் இருந்தால் அந்த டிரான்ஸ்மென் சீசன் ஒன்னு சூப்பர் மேனை அவங்க தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஜெயின் இன்டர்நேஷனலுடைய ஃபவுண்டர் தருண்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
And இப்போ ட்ரெடிஷ்னல் ரவுண்ட் நடக்க போகுது. இன்னும் ரெண்டு beautiful Mila and actor Rekha வந்து on the way. Other two minutes is two people coming. So நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க பொறுப்பு மிலாவுடையது. வந்துட்டாங்க. மிஸ் சவுத் இந்தியா டிரான்ஸ் குயினோடைய ஒன் ஆஃப் the judge மிலா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். மிலாக்கு நோட் பேட் கொடுங்கம்மா, எக்ஸாம்க்கு எழுதணும். ஸோ உங்களோட ரேகா வந்து ஜாயின் பண்ணுவாங்க. She is a press meet. அவங்களுடைய டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் வந்து இன்னைக்கு லான்ச் ஆகுது. ப்ரெஸ் மீட்ல இருக்கனால வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ thank you இந்த ஆறு பேரும். இந்த வருஷத்துக்கான அழகி யாரு, அழகன் யாரு அப்படின்றது I request இந்த ஃபர்ஸ்ட் மூணு பேர் கொஞ்சம் பின்னாடி உட்காந்தீங்கன்னா இங்க ஆண்களுக்கான நடுவர்களும், அந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் பின்னாடி உட்காந்தீங்கன்னா பெண்களுக்கான நடுவரும் அங்க கார்னர் சீட்ல உட்காந்துங்கன்னா நல்லா இருக்கும். Thank you. இதை நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிற super duper Miss South India Trans குயினோடைய first சீசன்ல நைன்த் சீசனோடைய ட்ரெடிஷ்னல் ரவுண்ட் நம்ம பார்க்க போறோம். ஒரு போட்டோ ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
அப்படியே கைத்தட்டி கூப்பிடலாமா?